செங்கோட்டையன் இன்று காலை தனது MLA பதவியை ராஜினாமா செய்திருந்த நிலையில் சென்னை பட்டினப்பாக்கம் இல்லத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயுடன் அவர் சந்தித்து உரையாடினார். அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என வலியுறுத்தி எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு விதித்ததால் மூத்த தலைவரும் 50 ஆண்டு கால அதிமுக உறுப்பினருமான செங்கோட்டையன் அந்த கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டார். தற்போது தனது MLA பதவியை ராஜினாமா செய்துவிட்டு விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கும் நிலையில் சென்னை பட்டினப்பாக்கத்தில் உள்ள விஜய் இல்லத்திற்கு செங்கோட்டையன் தனது ஆதரவாளர்களுடன் சென்றுள்ளதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.